usilampatti வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் முதல்வர் ஸ்டாலின் ஆணைக்கிணங்க நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாகி வரும் சூழலில் கோடை வெயிலிருந்து பொதுமக்களை பாதுகாத்துக் கொள்ள தமிழ்நாடு அரசு சார்பில் பல்வேறு வழிகாட்டி நெறிமுறைகள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் முதல்வர் மு க ஸ்டாலின் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து பகுதிகளிலும் தமிழக நிர்வாகிகள் நீர்மோர் பந்தலை அமைத்து பொதுமக்களுக்கு குளிர்பானங்களை வழங்க அறிவுறுத்தியிருந்தார். அதன்படி இன்று மதுரை மாவட்டம் usilampatti வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் அமைத்து usilampatti வடக்கு ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டி, நகர செயலாளர் தங்கபாண்டி தலைமையிலான திமுக நிர்வாகிகள் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குளிர்பானங்களை வழங்கினர். இன்று திறக்கப்படும் இந்த நீர்மோர் பந்தலில் தினசரி குளிர்ச்சி சார்ந்த மோர், பழச்சாறு, சர்பத், தண்ணீர், பழம் உள்ளிட்ட பல வகையான பொருட்களை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக திமுக நிர்வாகிகள் தெரிவித்தனர்.